இன்னைக்கு கூட நான் ஒரே ஒரு பற்றி பேசும்போது அது அவனா இருக்கக்கூடாதா, அது நீயா இருக்கக்கூடாதா, நீயா இருக்கக்கூடாதான்ற மாதிரி தான் பேசுவேன். ஆனா உன் குடும்பத்துல இவனால வந்து புயல் வீசிடக்கூடாது. வெளி உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆனா இன்டர்னலா நீ சோழ மாடா, உன்னதான் நான் கட்டியிருந்தோம் அப்பவே. அதுக்கப்புறம் பண்ணாக்கா வீட்டுக்கு போனீங்க வந்தீங்க, வீட்டுல வந்து நார்மலா இருக்கீங்க, எந்த மைண்ட் வந்து அங்கேயே ஓடிட்டு இருக்குது. ஒரு 2 நாள் லீவ் போட்டீங்க, கூப்பிட்டீங்க, அவங்க உடனே வந்தாங்க, காலுக்காக தான் வெயிட்டிங் இருந்தாங்க. காரை எடுத்தீங்க, தூக்கி தட்டினீங்க, ஸ்ட்ரைட்டா வந்து பாத்தீங்கன்னா ஹில் ஸ்டேஷன் போயிட்டீங்க. 2 நாள் அங்க போனாக்கா ஒரு 4 நாள் ஆயிடுச்சு. வீட்டுல வந்து ஏதோ காரணத்தை சொல்லி சமாளிச்சிங்க. உங்க வீட்டு அம்மாவுக்கு உங்க மேல வந்து ஏகப்பட்ட நம்பிக்கை. பூராட நட்சத்திரத்துக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னாக்கா, நீங்க தேடி போக வேணாம், தேடியே வரும். சோ இந்த மாதிரி நடக்கின்ற ஒரு மாசம் தான் இந்த ஆடி ஆவணி மாசம். இந்த மாதிரி ஒரு ஃபிகர், ஒரு அப்சரஸ் ஃபிகர் நம்மளை தேடி வரும்போது நம்ம ஏன் சார் உஷாரா இருக்கணும். அது எப்ப சார் வருது நமக்கு? நமஸ்காரம், Rajesh Ravinkkaran, astrologer, film director. இப்ப நம்ம இந்த பதிவுல பார்க்க இருப்பது தனுசு ராசி எஸ்பெஷல் பூராட நட்சத்திரம். 27 நட்சத்திரங்களிலே 20வது நட்சத்திரமாக வருவது பூராடம். சுக்கிர பகவானின் சாரம். ஏற்கனவே பூராட நட்சத்திரம் இருக்கிற ராசி பாத்தீங்கன்னா தனுசு ராசி குரு பகவான். அது தனுசு லக்னமாக இருந்தாலும் குரு பகவான் தான். நவ கிரகங்களிலே நவ கோள்களிலே மிகவும் சிறப்பு வாய்ந்தவர் சுக்கிர பகவான். கல்யாணம் நடக்கிற வரைக்கும், கெட்டி மேளம் சத்தம் கேட்கிற வரைக்கும், கழுத்துல தாலி ஏறுற வரைக்கும் தான் குரு பகவானுடைய தயவு தேவை. அதுக்கு பின்னால பாத்தீங்கன்னாக்கா சுக்கிர பகவான் தயவு தான் தேவை. வாழ்க்கை வந்து தெல்லிய நீரோடை போல அது ஒரு சந்தி இல்லாத அப்படியே ஸ்மூத்தா போறதுக்கு சுக்கிர பகவானின் கருணை கடாட்சம் இருந்தாதான் அந்த இல்லற வாழ்க்கையை சிறக்கும் அப்படின்றது எல்லோரும் அறிந்த உண்மையே. அப்பேற்பட்ட சுக்கிர பகவான் இந்த ஆடி மாசம் ஆவணி மாசத்துல சூரிய பகவானோட சஞ்சாரம் பண்றாரு. சூரிய பகவான் கடகத்துல சஞ்சரிக்கிற மாசம் ஆடி மாசம், இப்ப நடந்துகிட்டு இருக்க மாசம். வர இருக்கிற ஆவணி மாசம் பாத்தீங்கன்னாக்கா சிம்ம ராசியிலேயே சஞ்சாரம் பண்ணுவாரு. சோ இது என்ன கடகத்துல சிம்மத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ஆடி மாசம் கடகத்துல சூரியன் சஞ்சாரிக்கிறாரு. ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா வந்து இந்த சுக்கிர பகவானும் சூரிய பகவானோட தான் நம்ம சேர்ந்தே டிராவல் பண்ணுவாரு. இந்த சுக்கிரன் புதன் ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா சூரியனை ஒட்டி தான் ஒரே அந்த ஒரு இதுல இந்த சேம் வேவ் லென்த்ல தான் போய் போயிட்டு இருப்பாங்க, சேம் ரூட்ல தான் டிராவல் பண்ணுவாங்க. புதன் வந்து சூரியனோட டிராவல் பண்றதுன்றது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதே மாதிரி சுக்கிரனும் வந்து பாத்தீங்கன்னா சூரியனோட டிராவல் பண்றதுன்றது பெரிய பிரச்சனை வந்து பண்ணாது அப்படின்னா, எஸ்பெஷலி இந்த ஆடி ஆவணியில மட்டும் பெரிய ஒரு பாதிப்புகளை, பல மாற்றங்களை, பல எதிர்பார்ப்புகளை, பல விளைவுகளை, மாற்றங்களோடு பல ஏமாற்றங்களையும் உருவாக்கக்கூடிய மாசமா இந்த ஆடி ஆவணி இருக்கும். அதுல என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னாக்கா, இந்த தனுசு ராசி பூராட நட்சத்திரத்துக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா சூரியனால் சஞ்சாரம் பண்ணுகின்ற சுக்கிரன் இங்க பூராட நட்சத்திரத்திற்கு அதிபதியே சுக்கிரன். அதாவதுங்க ஒரு சிம்பிளா சொல்லணும்னா, காவியம் இறுக்கி கட்டிக்கிட்டு இந்த ஆடி ஆவணியில காவியம் எனப்படுகின்ற சுக்கிரன் இறுக்கி கட்டிக்கிட்டு கம்முனு கிடந்தாலும் அப்சரஸ் தேவதைகளின் அழிச்சாட்டியம் அத்துமீறுமே. கூடவே மலைக்கோள் பரிந்து எனப்படுகின்ற சுக்கிரன் தகதகவென பிரகாசிக்கும் ஆடி ஆவணியில அனலாய் தவித்துக் கொண்டிருக்கும் அந்தி மந்தாரைகள் அன்போடும் ஆதரவோடும் ஆக்கிரமித்து அரவணைத்து, அரவணைத்து ஆக்கிரமித்து அலைபாய விடுவார்களே.
அதாவது நல்லா போயிட்டு இருக்கும் லைஃப், எந்த பிரச்சனையும் கிடையாது. பூராடம் நட்சத்திரத்துக்கு பாத்தீங்கன்னா சூப்பரா போயிட்டு இருக்கும். எப்பவோ எங்கேயோ யாருக்கோ ஒருத்தருக்கு நம்ம உதவி, அது பாத்தீங்கன்னாக்கா இப்ப வந்து அப்படியே வந்து வேற மாதிரி அப்படியே ரியாக்ட் பண்ணோம். ஏதோ ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடியோ 10 வருஷத்துக்கு முன்னாடியோ ஏதோ ஒரு வீட்டுல இருக்கும்போது ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டா பழகிட்டு இருந்த ஒரு ஃபேமிலிக்கு, அந்த ஃபேமிலிக்கு பாத்தீங்கன்னாக்கா அப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வயசு வந்து ஒரு 30 32 வந்திருக்கும். இப்போ ஒரு 40 வயசு. இப்ப கல்யாணம் ஆகி குழந்தை குட்டி அது இதுனாகி பசங்கன்னா வந்து ஒரு 5வது 7வது 8வது படிச்சுட்டு இருக்க ஒரு ரேஞ்சில் ஸ்டேஜில் நின்றுட்டு இருப்பீங்க. ஒரு நல்ல உத்தியோகத்துல நின்றுட்டு இருப்பீங்க, இல்லை வந்து நல்ல ஒரு தொழில் இருந்துட்டு இருப்பீங்க, நல்லா பிஸியா போயிட்டு இருக்கும் லைஃப். திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய உத்தியோக விஷயமாகவோ வேலை விஷயமாகவோ இல்ல உங்களுடைய தொழில் விஷயமாகவோ ஒரு கால் வரும். பேசுறது ஒரு பெண், சார் இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி டீட்டெயில் கேட்பாங்க. நீங்க உடனே நீங்க பார்த்த வேலை இல்ல உத்தியோகம் இல்ல தொழில் சம்பந்தமா சார்ந்தது அப்படின்றதுனால ஆமா அப்படின்ற மாதிரி டீட்டெயிலாக கொடுப்பீங்க. உங்க ஓனர் வந்து உங்ககிட்ட பேசிக்க சொன்னாரு, இல்ல உங்க எம்டி வந்து உங்ககிட்ட பேசிக்க சொன்னாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னா ஓகே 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 அவர் ஏற்கனவே உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு, ஆமாங்க சொன்னாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க பேர் என்ன அதெல்லாம் கேட்டு நீங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருப்பீங்க, கொண்டுட்டு இருப்பீங்க. பேசி முடிச்சு எல்லா டீட்டெயிலும் சொல்லி முடிச்சோன்னா போனை வைப்பீங்க. பாரா இந்த போன் வந்து என்னடா இது, இந்த பொண்ணு வந்து பொண்ணா பொம்பளையா இல்ல ஒரு இவ்வளவு டீட்டெயிலா இவ்வளவு தெளிவா இவ்வளவு விலாவரியா கேட்குது எல்லாத்தையுமே. அதாவது நம்மளுடைய ப்ரொஃபஷன்ல சாதாரணமா வந்து எவ்வளவு பேர் இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க, போவாங்க, வருவாங்க. எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா வந்து ஒரு டீட்டெயில் வந்து வரனாக்கா அவங்களுக்கு தேவைப்படுற அளவு வரைக்கும் அந்த டீட்டெயில் எடுத்தாங்க. அந்த டீட்டெயில வந்து டீட்டெயில்டா எடுக்கணும் அப்படின்னாக்கா இது நேர்ல தான் வரணும். புரியுங்களா? நேர்ல வரணும் அப்படின்னாக்கா மண்டே டு தேர்ஸ்டே வரைக்கும் பாத்தீங்கன்னா நார்மலா பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி சில விஷயங்கள் கிளாரிபிகேஷன் பாத்தீங்கன்னா பண்றது வாய்ப்பே இருக்காது. அவங்க அவங்களுக்கு வந்து அடைச்ச சோறு டப்பா மாதிரி புளி மூட்டை மாதிரி ஒரு உரிச்ச கணக்கா செஞ்ச வேலையை பாக்குறதுக்கு ரொட்டீன் வேலையை பாக்குறதுக்கு கரெக்டா இருக்கும். அந்த ஃபாலோ அப் வேலைகள்லாம் கரெக்டா வந்து தலைமையில ஏறி உட்காந்துருக்கும். அந்த வேலையை தான் வந்து முடிச்சு அனுப்பணும் செய்யணும் அப்படிங்கும்போது எவ்வளவோ கமிட்மெண்ட் தான் இருக்கும். மெயில் வரும் போகும், இந்த வாட்ஸ்அப் மெசேஜ் வேற ரெஸ்பாண்ட் பண்ணோம், இந்த கஸ்டமர் கால் வேற வரும், கிளைண்ட் கால் வரும், இதுல பிரச்சனைகள் வேற வரும். இதுல உள்ள இன்டர்னலா பாத்தீங்கன்னா ஸ்டாஃப்ஸ் பிரச்சனைகள் ப்ராப்ளம்ஸ் அதெல்லாம் வரும். ஒரு வீடியோ கிளாஸ் ஆகும், நம்ம கீழே இருந்தாலும் சரி மேலே யாராவது இருந்தாலும் சரி ஈகோ கிளாஸ் ஆகும். ஈகோ கிளாஸ் ஆகிறது வந்து அது வந்து ஓட்டி ஜப்பான்ல இருந்து சிஇஓ வரைக்கும் அதுக்கு வந்து பாகுபாடே கிடையாது. நானா வேலையா, வேலைக்குதான் நீங்க, வேலைக்குதான் நீ அப்படின்றது அவங்க பல பேருக்கு தெரிஞ்சிருக்குல்ல. அது நம்ம தான் அந்த வேலையை வந்து உருவாக்குற மாதிரி, நம்ம தான் அந்த வேலையை கண்டுபிடிச்ச மாதிரி நமக்கு முன்னாடி பல பேர் எத்தனையோ பேர் பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழன் வந்து கப்பல் விட்டான், வானத்துல பறந்துட்டான். சோ எவ்வளவோ சாதனைகள் தான் இருக்குது. ஆனா வந்து இப்ப நம்ம தான் வந்து எல்லாத்தையுமே நம்ம தலைமுறை தான் எல்லாமே தாங்குற மாதிரி பூனை கண்ணம் பண்ணிட்டா மூளை வந்து இருந்து போயிடுற மாதிரி ஒரு ஃபீலிங்ல வந்து இவங்க ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஸோ இந்த மாதிரி ரொட்டீன் ஒர்க் போயிட்டு இருக்க நேரத்துல இந்த பொண்ணு என்ன இது பொண்ணா பொம்பளையான்னு தெரியல, வயசு பார்த்தா தான் ரொம்ப சின்ன வயசு மாதிரி தான் இருக்கு, 25 வயசு மாதிரி தான் இருக்குது. இவ்வளோ டீட்டெயில் கேட்குது. இந்த போன்லேயே வந்து என்னன்னா நம்ம மெயில் அனுப்புற மாதிரி டீட்டெயில் எல்லாம் வந்து பார்த்தாக்கா அது வந்து அது ஷார்ட்டா கேட்குற மாதிரி டக்குன்னு மெயின் நம்ம ஜூஸை வந்து அப்படியே கிராஸ் பண்ணிடுறது. ஒரு பழத்துல இருந்து ஜூஸ் எடுக்கிறதுன்றது அது சீக்கிரம் சாதாரண விஷயம் இல்லை. கரெக்டா வந்து கண்டென்ட்டை கரெக்டா குடிக்கிறது அப்படின்ற மாதிரி நீங்க வந்து அப்படியே யோசிச்சுட்டு அப்படி போனை வச்சிருப்பீங்க. அடுத்த வேலையில வந்து பார்த்துட்டு இருப்பீங்க, மெயில் பார்த்துட்டு இருப்பீங்க, சிஸ்டர் அப்படியே உட்காந்துட்டு நீங்க பண்ணிட்டு இருப்பீங்க. அப்ப பார்த்து திரும்ப அந்த பொண்ணு கார்டு செல் அடிக்குது, எடுக்காம இருக்க முடியாது. ஏன்னா வந்து சிஇஓ சொல்லியிருக்காரு அந்த மாதிரி நாங்கள் பேசுவாங்க, கொஞ்சம் அட்டன் பண்ணுங்க, அவங்க தேவையான அப்படின்னு டீட்டெயிலாம் கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு. உடனே இருப்பீங்க. இப்ப பார்த்தாக்கா இப்ப என்ன பார்க்க போகுது அப்படின்ற மாதிரி இது மறுபடியும் என்ன குறைய போகுதுன்னு தெரியலையே அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு சொல்லுங்க அப்படிங்க. நீங்க வந்து உங்க பேரை சொல்லி அந்த ஊர்ல நீங்க இருந்தீங்கன்னா அப்படின்வாங்க. என்னடா இது அப்படின்ட்டு ஒரு நிமிஷம் இது வந்து ரிப்ளை பண்றதா வேணாமா உங்களுக்கு யோசனையா இருக்கும். ஆமா கரெக்ட், நான் அந்த ஊர்ல தான் இருந்தேன், சரி இருந்தாலும் கேட்கறாங்களே அப்படின்றதுனால கரெக்டா அந்த ஊரை இவங்க இந்த ஊரை ஒரு அதாவது வந்து ஒரு 10 வருஷமா நீங்க இந்த ஊரை கரெக்டா பின் பாயிண்ட்ல பாயிண்ட் அவுட் பண்ணி கேட்கறாங்களே அப்படின்னு. ஆமா கரெக்ட், நான் அந்த ஊர்ல தான் இருந்தேன். அப்போ உங்களுக்கு எதிர் வீட்டுல ஒரு ஃபேமிலி இருந்தாங்களே அப்படின்னு அவங்க பேரை சொல்லி அது தெரியுதா அப்படின்னா தெரியும், அவங்க வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆச்சு, அவங்க நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சு. நாங்க நீங்க யாரும் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களா அப்படின்னு. ஏங்க உங்க பேரை சொல்லி ஒரு பேர் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா குமாரு, என்ன குமார் இப்படி மறந்துட்டா குமாரு, என்னடா இது அப்படின்ற மாதிரி நீங்க ஷாக் ஆகி போய் ஒரு எக்ஸாம்பிள் தான் அந்த குமார்ன்ற பேரை சொன்னீங்க. ஏன்னா அது காமன் நேமா இருக்குல்ல குமார். புரியல புரியல, நீங்க நீ யாரு அப்படின்னு உடனே நான் தாங்க அது அப்படின்னா நீயா அப்படின்னா அந்த பொண்ணு பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அப்போ ஒரு 30 32 வயசுனாக்கா அந்த பொண்ணுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒரு 28 29 வயசு. அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகல. அதாவது வந்து ரொம்ப ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி. அவங்க அப்பாவும் உங்க அப்பாவும் ஒரே டிபார்ட்மெண்ட்ல ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்துல வேலை பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுனால ரொம்ப ஃபேமிலி ஃப்ரெண்டா இருக்கிறதுனால ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஆதரவா ஒரு அரவணைப்பா ஒரு சப்போர்ட்டா இருந்துட்டு இருந்தீங்க. இந்த எந்த சொந்தக்காரன் வந்து ஆதரவா அரவணைப்பா சப்போர்ட்டா இருக்கிறான், அதனால வந்து நம்ம நெய்பர்ஸ் தானே. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அவங்க டிரான்ஸ்ஃபர் ஆகி வேற ஊருக்கு போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் கான்டாக்டே இல்லாத போயிருக்கும். கொரோனா வந்து அது வந்து போது பல பேர் மேல போயிட்டான், பல பேர் வந்து கான்டாக்ட்ல இருந்து போயிட்டான், அவுட் ஆஃப் கவர்மெண்ட் ஏரியா போயிட்டானுங்க. அப்படின்னு ஆமா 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 நீ ஆமா அப்புறம் எப்படி இருக்கு என்ன இது அப்படின்னு எனக்கு உங்க சிஇஓ பேசும்போது உங்க பாஸ்ட பேசும்போது கரெக்டா வந்து உங்ககிட்ட கான்டாக்ட் பண்ண சொல்லுவாருன்னு சொன்னாங்க. பட் நான் வந்து அப்போ வந்து அட நம்ம இவரு ஃப்ரெண்டு ஒருத்தர் வராங்க அப்படின்னு தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். கடைசியில பார்த்தா அது நீயே இருப்பேன்னு நான் யோசிக்கவே இல்லை. ஆனா நீயே இருக்கக்கூடாதுன்னு கூட நான் அப்புறம் நினைச்சேன். ஆனா இப்ப கொரோனா பார்த்தாக்க நிறைய மாறி இருக்க. ஏய் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தோம், ஏறக்குறைய வந்து ஒரு 1.5 மணி நேரம் பேசிட்டு இருந்தேன். ஆபீஸ் மட்டும் குறைஞ்சு குறைஞ்சு எடுத்துக்கிட்டு இருந்தீங்க. கடைசியா நீயானாது இவ்வளவு நேரம் 1.5 மணி நேரம் பேசும்போது நான் தான் உங்களுக்கு தெரியலையா? போன் வச்சதுக்கு அப்புறம் தான் யோசிச்சா இருக்கும்போது கண்டே பிடிக்க முடியல, சான்ஸே கிடையாதுப்பா. சரி ஓகே, இப்ப நம்ம வந்து பார்த்தா நம்ம மீட் பண்ணோம், நிறைய விஷயம் கிட்ட பேச வேண்டியிருக்கு. ஓகே, அதனால என்ன இருக்குங்க பேசுவோம். அப்பா அம்மா எல்லாம் நல்லா இருக்காங்க, நான் நேர்ல சொல்றேன், நேர்ல மீட் பண்ணுவோம் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அவங்க ஆபீஸ்ல உங்க ஆபீஸ்ல இல்லை, இன்பிட்வீன்ல ஒரு காமன் பிளேஸ்ல மீட் பண்றீங்க.
ஒரு ஹோட்டல் ஒரு ரெஸ்டாரண்ட்ல மீட் பண்ணி ஒரு காஃபி சாப்பிட்டே பேசலாம் அப்படின்ற மாதிரி லைட்டா ஒரு ஸ்நாக்ஸ் டிஃபன் சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டிஃபனை சொல்லிட்டு அப்படி உட்காந்துருக்கீங்க. பார்த்தாக்கா அந்த கண்ணில் வந்து கண்ணீர். ஏன் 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 அழுகுற அப்படின்னு, இல்ல குமார் அப்படின்னு அந்த கையை பிடிச்சிட்டாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு, கல்யாணம் ஆயிடுச்சு, கழுத்துல வந்து தாலி வந்து தொங்குது, எல்லாம் கரெக்டு தான், தாலி வந்து தொங்குது, எல்லாம் கரெக்டு தான், எல்லாம் ஓகே தான். ஆனா இதுக்கு இந்த தாலிக்கு பின்னாடி இருக்கிற ஒரு ட்ராஜடி என்னன்றது உனக்கு தெரியுமா? தெரிஞ்சா நீ பேஜாராயிடுவ. என்னப்பா என்ன சொல்லு அப்படின்னு, அவன் என்ன கல்யாணம் பண்ணி இங்க விட்டுட்டு ஒரு குழந்தையும் கொடுத்துட்டு, குழந்தைக்கு வந்து 3 வயசு ஆகுது. சரி ஃபாரின் போனவனா அங்க ஒரு பெண்ணோட வந்து லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருக்கான், கூடிய சீக்கிரம் நான் டைவர்ஸ் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான். இன்னும் இவ்வளவு இதா இருக்குது. வீட்டுல பெரியவங்ககிட்ட யார்கிட்ட எல்லாத்துக்குமே சொல்லியாச்சு. கேட்டாக்கா என்ன சொல்றாங்கனாக்கா, நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு அது கூட வந்து பழக்கம் இருந்தது, தொடர்பு இருந்தது. ஆனா வந்து அந்த பொண்ணு வந்து என்னன்னாக்கா கேஸ்ட் வைஸ் ஒரு இன்னைக்கு சொசைட்டில சொல்றாங்களே ஒரு லோ கேட்டகரி கேஸ்ட்னு, அந்த மாதிரி ஒரு கேஸ்ட். அதனால வந்து வீட்டுல வந்து பெற்றவங்க எங்க அப்பா அம்மா ஒத்துக்கல. அது அம்மா கூட வந்துட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி ஒத்துக்கிற மாதிரி வந்தாங்க. அப்பா வந்து சுத்தமா டோட்டலா ஒத்துக்கல. நீ கல்யாணம் பண்ண அப்படின்னாக்கா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணாக்கா நானும் உங்க அம்மா வந்து தூக்கில தொங்கிடுவோன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால வேற வழி இல்லாம தான் நான் வந்து என்ன கட்டுங்க. ஆனா அப்பவே வந்து அவரை வந்து கல்யாணம் பண்ணி அங்கேயே நான் வச்சிருந்தேன் அப்படின்னு நான் வீட்டுல தான் இருந்தேன். இப்போ எங்க அப்பா செத்ததுக்கு அப்புறம் பார்த்தாக்கா இதுக்கு மேல என்னால வந்து ஒளிச்சு மறைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உனக்கு ஒரு குழந்தை ஆயிடுச்சு, அதனால 3 வயசு ஆகுது. குழந்தை வந்து என்கிட்ட இருந்தாலும் சரி உங்ககிட்ட இருந்தாலும் சரி டிவோர்ஸ் பண்ணிக்கலாம் பிரிஞ்சிடலான்ற மாதிரி சொல்றான். அதனால என்ன பண்றது இது பண்றதுன்னு தெரியல அப்படின்னு என்னடா இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்க அப்படியே யோசிக்கிறீங்க. அப்படியே ஒன்றும் புரியாம அப்படியே சரி சரி அப்பா அம்மா எல்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னா, அப்பா வந்து இந்த கவலையிலேயே இந்த வருத்தத்திலேயே, ஏன்னா அவர் பார்த்து முடிச்சு வச்ச கல்யாணம் ஆச்சு இது, அதனால நான் தப்பான ஒரு மாப்பிள்ளை செலக்ட் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு அந்த கவலையிலேயே ஏற்கனவே அவருக்கு சுகர் பிபினா இருந்தது, ஹார்ட் அட்டாக் வந்து போயிட்டாரு. இப்போ நானும் அம்மா மட்டும்தான் இருக்கணும், வேற யாரும் சப்போர்ட் இல்லை அப்படின்னு உங்களுக்கு இதுக்கு மேல தாங்க முடியுமா? அது பூராட நட்சத்திரம், சுக்கிரனின் சாணம் வாங்குகின்ற பூராட நட்சத்திரம். நீ ஒண்ணும் இது பண்ணாத, அங்க எத்தனை பேர் இருந்தாலும் சரி அப்படி கண்ணை தொடச்சு விட்டீங்க. அப்படி கண்ணை தொடச்சு விட்டு நீ ஒண்ணும் இது பண்ணாத, நான் இருக்கிறேன். சரி நீ என்ன கல்யாணம் ஆகி என்ன கல்யாணம் ஆச்சு என்ன இருக்குது, எனக்கு 4 பசங்க. 4 பசங்களா என்னடா சொல்ற அப்படின்னு, ஆமா 4 பசங்க, 2 பொண்ணு 2 பையன். இந்த காலத்துல கூட 4. அட நீ இந்த 4 பசங்க இல்லாத வந்து 4 வந்து அபார்ஷன் பண்ணியிருக்கிறேன். 8 இருந்தீங்கன்னாக்கா ஊர்ல சிரிக்குங்க அப்படின்றதுனால வந்து அபார்ஷனா பண்ணிட்டேன் நானு. சரி அப்ப எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனா இப்ப நீ இந்த மேட்டரை சொன்னதுக்கு அப்புறம் என்னால ஒண்ணுமே கண்ட்ரோலே பண்ண முடியல. சரி காஃபி வேற சாப்பிட்டு சரி நம்ம கிளம்பலாம், கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸேஷன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நேரா வந்து எங்க போனா பீச்சுக்கு போயிடுவோம். இந்த மாதிரி இருக்குது, சரி வீட்டுக்கு வா ஒரு நாளைக்கு, வீட்டுக்கு வாடா ஒரு நாளைக்கு, கண்டிப்பா நான் வீட்டுக்கு வர அம்மாவை பார்த்து பேச முடியும் எல்லாம் செய்யறேன். ஆனா நீ ஒன்றும் ஒரி பண்ணாத, பீச்சுக்கு போறீங்க அப்படின்னு அந்த அகன்ற விரிந்த கடற்பரப்பு, ஒரு நீலக்கடல், மேல பார்த்தாக்கா அப்படியே ஒரு மாலை முடிகின்ற வேலை, ஒரு இருட்டான ஒரு சூழ்நிலை, அந்த ஒரு நீளமான ஒரு வானம், நட்சத்திரங்கள் அப்படியே வந்து அப்பதான் வந்து ஒளிவிட ஆரம்பிக்குது. ஒரு நல்ல ஒரு காத்தடிக்குது. காத்தடிச்சு அப்படியே வந்து அப்படியே அப்படியே அவங்க தடுமாறுறாங்க. தடுமாறும் போது அப்படியே முன்னா வந்து உணர மாதிரி வராங்க. நீங்க கப்புல போய் பிடிக்கிறீங்க. அது ஹக் பண்ண மாதிரி ஒரு கட்டி அணைச்ச மாதிரி பிடிக்கிறீங்க. அதாவது வந்து எந்த ஒரு விரசமும் இல்லாம ஒரு தப்பான எண்ணங்கள்லாம் இல்லாம அக்கம் பக்கத்துல இருக்கிற எத்தனையோ பேர் இருப்பாங்க. அவங்க பார்த்தா கூட காத்தடிக்குது புயல் அடிக்குதுன்னு போது ஒரு சிலர் தான் வந்து தள்ளி போய் விழுந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சூறாவளி காத்து. அப்ப நீங்க சொன்னீங்க, இனி நான் இருக்கேன், you don't worry. இதுதான் நீங்க சொன்ன இந்த வார்த்தைகள் உங்க மனசு வந்து வந்தது. உடனே அவங்க என்ன ரியாக்ட் பண்ணாங்கன்னாக்கா, உங்ககிட்ட பேசுனதுக்கு அப்புறமே எனக்கு மனசு வந்து பாரமே போயிடுச்சுடா. அதாவது அப்படின்னு வந்து உங்களை எத்தனை நாள் நான் தேடினேன் தெரியுமா? இன்னைக்கு கூட நான் ஒரே ஒரு தட்டி பேசும்போது அது அவனா இருக்கக்கூடாதா, அது நீயா இருக்கக்கூடாதா, நீயா இருக்கக்கூடாதான்ற மாதிரி தான் பேசுவேன். ஆனா வந்து உன் குடும்பத்துல இவனால வந்து புயல் வீசக்கூடாது, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. வெளி உலகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆனா இன்டர்னலா நீ சொல்லணுமாடா, உன்னதான் நான் கட்டியிருந்தோம் அப்ப வேணும் அப்படின்ற மாதிரி அவங்க மார்ல சாஞ்சிக்கிட்டு நெஞ்சில சாஞ்சிக்கிட்டு கேள்வி கேள்வி அழுகுறாங்க. நீங்க அப்படியே வந்து ஆறுதல் படுத்துறீங்க. சோ இந்த அளவுக்கு போச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாக்கா வீட்டுக்கு போனீங்க வந்தீங்க, வீட்டுல வந்து நார்மலா இருக்கீங்க. இருந்தாலும் மைண்ட் வந்து அங்கேயே ஓடிட்டு இருக்குது. மைண்ட் வந்து அப்படியே அலைபாயுது. பீச்ல இருந்த அலைகள் கூட அலைகள் ஓய்வதில்லை அப்படின்ற மாதிரி இந்த மனசுல இருக்க அலைகள் வந்து ஓயவே இல்லை, அலை பாஞ்சிக்கிட்டே இருக்குது. ஒரு 2 நாள் லீவ் போட்டீங்க, கூப்பிட்டீங்க, அவங்க உடனே வந்தாங்க, காலுக்காக தான் வெயிட்டிங் இருந்தாங்க. காரை எடுத்தீங்க, தூக்கி தட்டினீங்க, ஸ்ட்ரைட்டா வந்து பாத்தீங்கன்னா ஹில் ஸ்டேஷன் போயிட்டீங்க. 2 நாள் நம்ம போனாக்கா ஒரு 4 நாள் ஆயிடுச்சு. வீட்டுல வந்து ஏதோ காரணத்தை சொல்லி சமாளிச்சிங்க. இந்த ஆபீஸ் மீட்டிங், அந்த மீட்டிங், இந்த மீட்டிங். உங்க வீட்டுல பார்த்தாக்கா உங்க வீட்டு அம்மாவுக்கு இந்த மேல வந்து ஏகப்பட்ட நம்பிக்கை. ஏன்னா அவ்வளவுதான், எந்த பெண்ணுமே ஏறெடுத்து பார்க்காத ஆளாச்சு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா எந்த பெண்ணையுமே ஏறெடுத்து பார்க்காதவங்க தான் பூராடம் நட்சத்திரக்காரு. அப்ப இது மட்டும் எப்படி அப்படின்னாக்கா, பூராட நட்சத்திரத்துக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னாக்கா, நீங்க தேடி போக வேணாம், அவங்க தேடியே வரும். இதுதான் மேட்ரு. சோ இந்த மாதிரி நடக்கின்ற ஒரு மாசம் தான் இந்த ஆடி ஆவணி மாசம். எஸ்பெஷலி இந்த ஆடி ஆவணியில. அதாவது நீங்க பாட்டுக்கு கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி நீங்க பாட்டுக்கு உங்க ரூட்ல நீங்க பாட்டுக்கு சைலண்டா உங்க வேலையை பார்த்துட்டு இருப்பீங்க. அரைச்ச மாதிரியே அரைச்ச மாதிரி துவைச்ச துணியே துவைச்ச மாதிரி ரொட்டீன் வேலையை பார்த்துட்டு இருப்பீங்க. திடீர்னு பார்த்தாக்கா ஒரு மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன், மைண்ட் டீவியேஷன். அது எப்படின்னு பார்த்தாக்கா திடீர்னு பார்த்தாக்கா ஏதோ ஒரு ஏஞ்சல், ஒரு தேவதை, அவங்க கூட முன்ன பின்ன பழகினவங்களோ இல்ல பழகாதவங்களோ இல்ல இனிமேல் தான் உங்களுக்கு புதுசா அறிமுகமாகிறவங்களோ யாரா வேணா இருக்கலாம். ஆனா கன்ஃபார்மா அடிச்சு சொல்லணும் அப்படின்னாக்கா இந்த ஆடி ஆவணியில தனுசு ராசி பூராடம் நட்சத்திரக்காரர்கள் ஆண்கள் எஸ்பெஷலி உஷாராக இருக்க வேண்டிய நேரம். சார் என்ன சார் உஷாரு? இந்த மாதிரி ஒரு ஃபிகர், ஒரு அப்சரஸ் ஃபிகர் நம்ம தேடி வரும்போது நம்ம ஏன் சார் உஷாரா இருக்கணும்? அது எப்ப சார் வருது நமக்கு அப்படின்ற மாதிரி நீங்க கேட்டீங்க அப்படின்னாக்கா, சாமி இந்த ஆடி ஆவணியில கண்டிப்பா நடக்கும். அது நடந்து முடிஞ்சாலும் நம்ம ஒரு கமெண்ட்ல வந்து அதை கரெக்டா பண்ணி போடுங்க, மத்தவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன் இந்த அளவு நான் அடிச்சு கேரண்டியா சொல்றேன் அப்படின்னாக்கா, உங்களுடைய நட்சத்திரநாதன் சுக்கிரன், அவரு சஞ்சாரம் பண்றது சூரியனோட. அந்த சூரியன் ஆடி மாசம் கடகத்துல சஞ்சாரம் பண்றாரு, ஆவணியில வந்து சிம்மத்துல சஞ்சாரம் பண்றாரு. கடகம் சந்திரனின் வீடு, சிம்மம் சூரியனின் வீடு. சூரியன் சந்திரனின் வீடுகளிலே சூரியன் சஞ்சாரம் பண்ணும் பொழுது, கூட சுக்கிரன் சஞ்சாரம் பண்ணும் பொழுது அனலாய் அனலடிக்கும், தணலாய் தகிக்கும், மனது வந்து அலைபாயும். இந்த நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா நீங்க மனசை அலைபாயிர மனசை வந்து அடக்கிக்கிட்டு இறுக்கி கட்டிக்கிட்டு கோவணத்தை இறுக்கி கட்டிக்கிட்டு நீங்க பாட்டுக்கு சிவனே உங்க ரூட்ல போயிட்டு இருக்கீங்க. இந்த ஆடியில ஆவணியில பார்த்தா பாத்தீங்கன்னாக்கா இந்த பொதுவாகவே ஜென்ரலா தனுசு ராசி பூராட நட்சத்திரக்காரங்க கோயில் கோலம் சுத்துவாங்க. ஏன்னா அலைபாயும் மனதை அடக்குவதற்காக ஆன்மீகத்துல மனசை ஈடுபடுத்துவாங்க. இப்படி நடக்க வேண்டியது விதிப்பயன், முன்ஜென்ம கர்மா பயன். இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு மேல நான் ஒண்ணும் சொல்றது இல்லை. ஒரு ஜென்யூன் கேரக்டர் உங்க லைஃப்ல அப்படி ஜீன்ஸ் மாதிரி அப்படி கிராஸ் பண்ணிச்சு அப்படின்னாக்கா சிற்றின்பம் அதுவே ஒரு பேரின்பம். ஒரு பெண்ணுக்கு உதவி செஞ்ச ஒரு புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சரீர கட்டை வேதல், ஒரு ஆத்ம திருப்தி அடைதல், ரெண்டு பேர்த்துக்குமே. அது காதலாகி கசிந்துருகி காமமாகி காமமானால் கூட அது ஒரு பேரின்ப பேற்றை அடையும். ஆனால் அது வேற மாதிரி ஒரு தப்பான பெண்கிட்ட போய் மாட்டினீங்க அப்படின்னாக்கா டோட்டலா வந்து உள்ளவங்க கண்ணு நல்ல கண்ணா இருக்கிற விட்டு பறக்கிறத பிடிச்ச கதையாயிடும். ஸோ குடும்ப வாழ்க்கை பாதிச்சிடும். எப்படின்றத பார்த்து ஆழம் தெரியாத காலம் விட்டுறாதீங்க. பட் இந்த ஆடி ஆவணி பூராடம் நட்சத்திரம் தனுசு ராசி உஷாரு. கூடவே ஜாலி ஜிம்கானா சிற்றின்பம் பேரின்பம். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். பெற்றோர்கள் நம்புவீங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்கள் வாங்குவீங்க அப்படி ஆண்டவங்களுக்கும் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுகளை சந்திக்கிறதோட நம்ம சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்திகளை நிகழ்ச்சி பண்ணிட்டு நலமும் பலங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravinkkaran, astrologer, film director.